Let the world hear his word.
மனம் திரும்புகிற ஒரே பாவி நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும். லூக்கா 15வது அதிகாரம் 7வது வசனம். ஒருமுறை சுவிசேஷகர் ஸ்மித் விகில்ஸ்வர்த் ஒரு சபையிலே பிரசங்கித்துக் கொண்டிருந்தார். அந்த சபையின் வாசலிலே ஒரு பெண் இங்கு என்ன நடக்கிறது என்று பார்ப்பதற்கு மிகுந்த ஆர்வத்தோடு நின்று கொண்டிருந்தாள். அவள் முகத்திலே மிகுந்த பரபரப்பு காணப்பட்டது. அவள் மிகுந்த தரித்திரத்திலே இருக்கிறாள் என்று அவளுடைய உடை உணர்த்தியது. கீரைகளை வெட்டி சேகரித்து அதை விற்பதினால் தன் வாழ்வாதாரத்தை சம்பாதித்துக் கொண்டிருந்தாள். அதற்கு முன்பு ஒரு சில சமயங்களில் அவள் அந்த சிற்றாலயத்துக்கு வந்திருக்கிறாள். திடீரென ஸ்மித் விகில்ஸ்வர்த் அவள் நின்று கொண்டிருந்த இடத்திற்கு போய், சகோதரி, நீ முழங்கால் படியிட்டு ஜெபி என்று சொன்னார். உடனடியாக அவள் முழங்கால் படியிட்டு, சார், நான் என்ன சொல்ல வேண்டும் என்று கேட்டாள். அதற்கு ஸ்மித், எனக்கு ஒரு உண்மையான மனம் திரும்புதலை தாரும் என்று கேள் என்றார். அந்த ஏழை சகோதரி முதல் முறையாக தன் வாயை திறந்து ஜெபிக்க ஆரம்பித்தாள். அவள் ஜெபித்த ஒரு சில நிமிடங்களிலேயே பரலோக கிருபை அவளை நிரப்பியது. அவளுக்கு மிகுந்த ஆச்சரியம். தன் உள்ளத்தில் ஏற்பட்ட மாற்றத்தை அவளால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவள் ஸ்மித் விகில்ஸ்வர்த்திடம், நான் இப்போது என்ன செய்ய வேண்டும், என்ன சொல்லி ஜெபிக்க வேண்டும் என்று கேட்டாள். இயேசுவே, இந்த ஏழை பாவியின் மேல் இரக்கமாயிரும் என்று ஜெபி என்றார். அவள் அந்தபடியே ஜெபித்தாள். அந்த இரவிலே அவள் முழுவதும் ஒரு மனம் திரும்புதலை உணர்ந்தாள். தெய்வீக அன்பினாலே நிரப்பப்பட்டாள். ஸ்மித் விகில்ஸ்வர்த் அவர்கள் அந்த ஊரிலே நற்செய்தி கூட்டங்களை முடித்துவிட்டு ஊர் திரும்பும் நேரத்தில் அந்த சகோதரி மற்ற சில சகோதரிகளையும் கூட்டிக் கொண்டு வந்தாள். அவள் ஓடோடி வந்து அவருடைய பாதத்திலே முழங்கால் படியிட்டு நன்றி கூறினாள். சுவிசேஷ பணியை மேற்கொண்டதில் ஒரு மன நிறைவோடு ஸ்மித் அந்த இடத்திலிருந்து கடந்து சென்றார். ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனுக்குள் வரும்போது அவன் உண்மையான சந்தோஷத்தை பெற்றுக்கொள்கிறான். இந்த உலகத்திலே அவன் இதுவரை அடைந்திராத தெய்வீக சமாதானம் அவன் உள்ளத்தை நிரப்புகிறது. ஒரு பாவி மனம் திரும்புவதனால் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் ஏற்படுகிறது. ஒருமுறை ஒரு ஆயக்காரனும் பரிசேயனும் தேவாலயத்திற்கு ஜெபிக்கச் சென்றார்கள். பரிசேயன் தான் ஒரு நீதிமான் என்றும் உபவாசம் இருக்கிறவன் என்றும் தசமபாகம் செலுத்துகிறவன் என்றும் சொல்லி ஜெபித்துக் கொண்டிருந்தான். மேலும் அந்த பரிசேயன் தான் இந்த ஆயக்காரனை போல அல்ல என்றும் கூறினான். ஆனால் அந்த ஆயக்காரனோ, தேவனே, பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும் என்று சொல்லி ஜெபித்தான். அந்த ஜெபம் அவனை நீதிமானாக்கியது. அவன் உள்ளத்திலும் பரலோகத்திலும் மகிழ்ச்சி உண்டானது. ஆம், மனம் திரும்புகிற ஒரு பாவியின் நிமித்தம் பரலோகத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாகும் என்று வேதம் கூறுகிறது. இந்த உண்மையான மனம் திரும்புதலை தேவன் நம் இந்தியர்கள் அனைவருக்கும் தருவாராக. அவர்கள் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படுவதாக. பாவ சாப கட்டுகளினாலே கட்டப்பட்டு அந்தகாரத்தில் வாழ்கிறவர்கள் ஒளியாகிய இயேசுவிடம் வர நாம் ஜெபிக்க வேண்டும். நாம் இந்தியர்கள் மனம் திரும்புவதால் பரலோகத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாகட்டும். God bless you. Have a blessed day.